ஓம் சிவமகாவாலை சித்தாய நமக. நம்ம சாமி முத்துமாரியம்மன் வந்து அங்கே இவங்களோட பையன் வந்து அவங்க நூல் இறங்கிட்டுருக்கு. அவங்க பையன் வந்து எங்கே இருக்காங்க? அகத்தியார்பட்டியில் இருக்கிறாங்க, பாபநாச பக்கத்தில். எப்படி இதெல்லாம் நீங்கள் நம்பினாலே சம்பாட்டுன்னு எங்களுக்கு தெரியும். ஏற்கனவே அந்த பையன்கிட்ட பேசியிருக்காங்க. இப்போ போய் நம்ம சாமி வந்து அங்கே போய் பேசி அந்த செல்லில் அவங்க அந்த தம்பி போட்டுருக்குறாங்க. எல்லாரும் கேள்வியெல்லாம் எதுவும் கேட்காதீங்க. அதாவது ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்க. நீங்கள் சும்மா போய் அங்கே வாசலில் விழுந்துட்டு வர்றதுக்கு பதிலாக இங்கே நீங்கள் பேசுகிறத கேட்டுக்கலாம். இவங்க பையன் வந்து 2 வருஷமாக உடம்புக்கு முடியாமல் படுத்திருந்தாங்க. எனக்கு அங்கே சபைக்கு வந்து தான் சரியாகி நூல் இறங்கிட்டு இருக்கு. நீங்கள் வினை கேள்வி நம்ம சொந்த கேள்வியெல்லாம் கேட்டால் அவனுக்கு ரொம்ப உடம்புக்கு முடியாமல் போயிடும். அதெல்லாம் தயவு செஞ்சு கேட்காதீங்க. அதே.
அதாவது இவர் பையன் வந்து 2-3 வருஷமாக நடக்க முடியாமல் வீட்டுக்குள்ளே இருந்த நிலை. இப்போ வந்து சிவசபை அந்த இதில் பார்த்து, வாட்ஸ்அப்பில் இதில் செயலியில் இதில் ஃபோனில் பார்த்து நம்பின விளைவாக இவர் சபையில் வந்து தொண்டு பண்ணிக்கிட்டு இருந்தார் அகத்திய பெருமானுக்கு. அந்த பையன் சபைக்கே வந்தது கிடையாது. இவரோட தொண்டில் அந்த பையனும் அதை ரொம்ப ரொம்ப நம்புனதுனால அந்த பையன் வந்து நடந்துட்டான். அப்போ நடக்க ஆரம்பிச்சிட்டான். நடந்துக்கிட்டு இருந்த பையன்தான், +2 படிச்சுக்கிட்டு இருந்தான். காலேஜ் முடிச்சிட்டான். முடித்தவனுக்கு இப்படி திடீர்னு ஒரு பிரச்சனையாகி 3 வருஷமாக நடக்காத திருப்பி எழுந்து நடந்து இப்போ இந்த நூல் தாங்கியிருக்கான். அந்த மாதிரி இவர் மாதிரி நூல் படிச்சுக்கிட்டு இருக்கான். இப்போ சில திருஷ்டி நிலைகள், அதாவது தவநிலைகள் இருக்கிறதுனால அவனை கொஞ்சம் இன்னைக்கு கூட்டு வரல, இல்லாட்டி அவன் இங்கே வந்திருப்பான். ஆனால் அவனுக்கு ஃபோன் பண்ணலை, ஒன்றும் பண்ணலை. அங்கே நூல் வெளிப்பட்டிருக்கு. இந்த அம்பாள் அங்கே போய் பேசியிருக்கு. அவன் அதை ரெக்கார்ட் பண்ணி இங்கே அனுப்பிட்டான். அப்போ அதை கொஞ்சம் போட்டு விட்டோம். அது ஓரளவுக்கு உங்களுக்கு தெரியாது, அதனால் விளக்கம் சொல்லிக்கிட்டதும். அடுத்த முறைகளில் வரையில நீங்கள் அவங்கள பார்க்கலாம். இப்போ வந்து அகத்திய பெருமான்.